SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான வளமான சூப்பர் குவாலிட்டியில் ஒரு அட்டகாசமான நல்ல கலர் பேட்சில் இருக்கக்கூடிய ஒரு HF சினை கிடாரியோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு தலையீத்து சினை கிடாரிங்க. 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு ஈன ஒரு 15 முதல் 20 நாட்கள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல ப்ரீடில் அழகான ஒரு வளமான ஒரு HF மாடுங்க. நல்ல நீல நெட்டு, நல்ல உயரத்தில், நல்ல முகலட்சணத்தில் இருக்குது. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா வெறும் 2 பல்லில் நல்ல ஒரு வளமான கிடாரிங்க. அழகில் சிறந்த கிடாரி, நல்ல குவாலிட்டியில் இருக்குது பார்க்கறதுக்கு. அதிக கறவை திறன் தலச்சனுக்கே எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு நல்ல கறவை கொடுக்கக்கூடிய ஒரு மாடாக இருக்கும். நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய ஒரு HF மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டோட பல்லு நீங்கள் ஃபர்தராக வீடியோவில் பார்க்கலாங்க. வெறும் 2 பல்லில் நல்ல ஒரு வளமான கிடாரிங்க. மாடு அடுத்தடுத்த ஈத்துக்கோ அடுத்தடுத்த பல்லுக்கோ கண்டிப்பாக மாறுபடும். நல்ல பெருமாடாக இருக்குங்க. இதை விட மெருகேற்றிக்கலாம் மாட்டை பொறுத்த அளவில். தலச்சனுக்கே ஒரு நாளைக்கு 17லேருந்து 18 லிட்டர் கறவை அடிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இதோட பல்லையும் நீங்கள் பார்க்கலாங்க. வெறும் 2 பல்லில் தலைச்சங்கடாரி, மற்றது எல்லாமே பால் பல்லாவே இருக்குங்க. 18 லிட்டர் கறவை திறன் கொடுக்கக்கூடிய ஒரு 2 பல் தலையீத்து கிடாரியாக இந்த மாடு அமைஞ்சிருக்கு. பொறுமையான குணம் கொண்ட மாடு, நல்ல சாதுவாக இருக்கும் அப்படின்றாங்க. இதோட காம்புலாம் பாருங்கள், நல்ல ஒரு ஈத்து கறந்த மாடு மாதிரி நல்ல வளமான காம்பாக இருக்குது. ரோஸ் மற்றும் பிளாக் இரண்டும் கலந்த அந்த அந்த கலர் வந்து நல்ல ஒரு கலராக சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரியான மாடுகள் வந்து நிறைய நண்பர்கள் வந்து விரும்பி வாங்குவாங்க. இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நாம் பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் மன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்துருங்க. கோயம்புத்தூர்லேருந்து தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. மடி இன்னும் 15-20 நாளில் நல்லா பெரிய மடியாக எடுக்கும். அதில் எந்த குறைபாடும் இருக்காதுங்க. ஸோ இது மாதிரியான மாடுகள் நல்ல ப்ரீட் மாடுகள் அதிக கறவைத்திறன் தலைச்சனுக்கே கொடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டின் விற்பனை விலை என்ன நிர்ணயிக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 77,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். நன்றி.